இனி பிரான்சில் அகதிகள் குடியேற அனுமதியில்லை. குடியேற்றம் வாக்கெடுப்பிற்கு தயாராகும் உளவுத்துறை அமைச்சர் பிரெஞ்சு மக்களிடம் கருத்து கேட்கும் தனது விருப்பத்தை வெளிப்படுத்தினார். சட்டம் பிரெஞ்சு மக்களை பாதுகாக்காத போது சட்டம் மாற்றப்படல் வேண்டும். பொதுவாக்கெடுப்பை நாடுவதற்காக அரசியலமைப்பை திருத்தப்படல் வேண்டும் என ஓர் ஊடகச் செய்தியில் உள்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார். பிரான்சின் இறையாண்மையை மீட்டெடுக்கும் நோக்கத்துடன் மக்கள் இறையாண்மையில் ஆழமாக தான் நம்பிக்கை கொண்டதாகவும் தேசிய அளவில் இதற்கான வாக்கெடுப்பை நடாத்த தயாராக உள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். நிச்சயமாக குடியேற்றம் மற்றும் அதனுடன் தொடர்புடைய சமூக பிரச்சினைகள் குறித்து நான் யோசித்து வருகிறேன். நமது சமூக அமைப்பு நமது ஐரோப்பிய அண்டை நாடுகளை விட மிகவும் தாராளமானது. ஆனாலும் குடியேற்றம் அதன் மையத்திலும் உள்ள பிரச்சினையாகும். இது அனைத்தையும் பாதிக்கும் என தெரிவித்த உள்துறை அமைச்சர் தொடர்ந்தும் குடியேற்ற பிரச்சினையையே தனது தேர்தல் ஆயுதமாக பயன்படுத்துகின்றார்.